ஆண்டவருடைய பிரசன்னம், இரக்கத்தின் பிரசன்னம், இந்த நற்கருணை பிரசன்னம், இறைவேண்டலில் நம்பிக்கையோடு நாம் நிலைத்திருக்க நமக்கு உதவி செய்கிற ஒரு பிரசன்னம். துன்பத்தை துயரத்தை எல்லாம் தாண்டி சென்று நமக்கு வெற்றி அளிக்கிற ஒரு அற்புத பிரசன்னம் நற்கருணை பிரசன்னம். ஆண்டவர் இந்த பிரசன்னத்தின் வழியாக இப்பொழுது உங்களை பெலன் ஊட்டி ஆசீர்வதிக்க இருக்கிறார். ஆண்டவரே, உம்மை ஆராதிக்கிற எனக்கு இத்தனை ஆண்டுகள் நம்பிக்கையிலே வேரூன்றி இருக்க பெலன் கொடுத்தீங்களேப்பா. நான் துன்பம் வந்தபோதும் துயரங்கள் வந்தபோதும் உம்மை விட்டு விலகாத, தீமையை நாடி செல்லாத ஒரு பேருபாக்கியத்தை எங்களுக்கு தந்தீங்களே. என் பிள்ளைகளும் கூட என்னுடைய தலைமுறை உம்முடைய அடிச்சுவட்டில் இருக்க உதவி செய்தீர்களே, உமக்கு நன்றி. ஒரு விசை எல்லாரும் அப்படியே கண்களை மூடுவோமா? அப்படியே கரங்களை கும்பிட்டு உங்கள் உடலை ஒப்பு கொடுங்க, உள்ளத்தை ஒப்பு கொடுங்க, உங்களுடைய கணவன் மனைவி பிள்ளைகளை ஒப்பு கொடுங்க. உங்களுடைய வீட்டில் இருக்கிற பிரச்சனைகள்னு எதையெல்லாம் நினைக்கிறீங்களோ அதையெல்லாம் ஒப்பு கொடுங்க. ஒரு விசை, மகளே இது நடக்குமா என்று நீ யோசிக்கக்கூடாது, ஆண்டவர் யோசிப்பார். எதை நடத்தி தர வேண்டும் என்று ஆண்டவர் யோசிக்கிறார். ஒப்பு கொடு, ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. கண்களை மூடி, இதோ மன்னிக்க முடியாத மனிதர்கள் இருப்பாங்க, ஒப்பு கொடுங்க. நீ கவலைக்கிடமாய் கிடக்கிற உன்னுடைய நோய் வியாதிகளை ஒப்பு கொடுங்க. பாவ காரியத்தை ஒப்பு கொடுங்க. குறைப்படுத்தி பேசிய அந்த பேச்சுக்களை நிறுத்திட்டு ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. உன் பிள்ளைகளை ஒப்பு கொடுங்க. ஏதோ வேதனையின் விளிம்பிலே நிற்கிற பிள்ளைகள் உண்டு, சாவின் விளிம்பிலே நிற்கிற பிள்ளைகள் உண்டு. இதோ நீங்கள் ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, உம்மால் எல்லாம் கூடுமாப்பா. நீங்கள் நினைச்சீங்கன்னா எல்லாத்தையும் மாற்ற முடியும் என்று நம்பி வந்திருக்கிற எனக்கு நீங்கள் உதவி செய்யுங்க ஆண்டவரே. ஒப்பு கொடுப்போமா? எல்லாரும் கண்களை மூடி ஆண்டவரோடு பேசு. ஒரு விசை என் தெய்வமேன்னு கூப்பிடு. ஆண்டவர் உன் தொழிலை ஆசீர்வதிக்கிறார், உன் குடும்பத்தை ஆசீர்வதிக்கிறார், நீ வாழும் வீட்டை ஆசீர்வதிக்கிறார். எதையெல்லாம் அவர் கரத்திலே ஒப்பு கொடுத்தீர்களோ அது எல்லாவற்றையும் அவர் வாழ் ஈர்த்து கொள்கிறார். என் தேவன் இங்கு வந்திருக்கிற உங்களுக்கு விடுதலையை வழங்க இருக்கிறார். அன்பின் ஆண்டவரே, ஒப்பு கொடுக்கப்படுகிற எல்லா காரியத்தையும் இந்த பலிபீடத்தில் இருக்கிற உம்முடைய திருப்பாதத்திலே ஒப்பு கொடுத்து நாங்கள் செபிக்கிறோம். ஆண்டவர் தாமே எங்களுக்கு விடுதலை என்று நம்பி வந்திருக்கிற பிள்ளைகள் இந்த நேரத்தில் நிறைவை காண்பார்களாக. ஆமென். Praise the Lord.
Praise Lord.
நான் சொல்ல சொல்ல சொல்லுங்க, இயேசு ஆண்டவரே, எல்லாரும் சொல்லணும், இயேசு ஆண்டவரே, நற்கருணை நாதரே, தாவீதின் குமாரனே,
இயேசு ஆண்டவரே, நற்கருணை நாதரே, தாவீதின் குமாரனே, மனம் இறங்கி எங்களுக்காக
மனமிறங்கி எங்களுக்காக அதிசயங்களை செய்கிறவரே,
அதிசயங்களை செய்கிறவரே,
நாங்கள் காணும்படியாக
நாங்கள் காணும்படியாக அதிசயங்களை செய்கிறவரே, இந்த நாளிலே என்னையும் என் குடும்பத்தையும்
அதிசயங்களை செய்கிறவரே, இந்த நாளிலே என்னையும் என் குடும்பத்தையும் உம்முடைய கரத்திலே ஒப்படைக்கிறேன்.
உம்முடைய கரத்திலே ஒப்படைக்கிறேன்.
எங்களை ஆசீர்வதிப்பீராக.
எங்களை ஆசிர்வதிப்பீராக.
என் உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை என்னை உமக்கு காணிக்கையாக்குகிறேன்.
என் உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை என்னை உமக்கு காணிக்கையாக்குகிறேன்.
ஆண்டவரே, என் உடல் உமக்கு சொந்தம், என் ஆன்மா உமக்கு சொந்தம், என் ஆவி உமக்கு சொந்தம், என் குடும்பம் உமக்கு சொந்தம்.
ஆண்டவரே, என் உடல் உமக்கு சொந்தம், என் ஆன்மா உமக்கு சொந்தம், என் ஆவி உமக்கு சொந்தம், என் குடும்பம் உமக்கு சொந்தம்.
என்னை பிடித்து வைத்திருக்கிற பாவ காரியங்கள், தீமையின் அதிகாரங்கள், பிசாசின் தந்திரங்கள் எல்லாவற்றையும் என் ஆண்டவரும் மீட்பருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே
என்னை பிடித்து வைத்திருக்கிற பாவ காரியங்கள், தீமையின் அதிகாரங்கள், பிசாசின் தந்திரங்கள் எல்லாவற்றையும் என் ஆண்டவரும் மீட்பருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே எல்லாவற்றையும் அப்புறப்படுத்துகிறேன்.
எல்லாவற்றையும் அப்புறப்படுத்துகிறேன். என்னை விடுவிக்க தன் இரத்தத்தையே சிந்திய
என்னை விடுவிக்க தன் இரத்தத்தையே சிந்திய
என் இயேசு ஆண்டவருடைய அபிஷேகமான இரத்தத்தின் முன்பாக, இயேசுவின் நாமத்தின் முன்பாக எல்லா தீமைகளையும் இயேசுவின் பெயராலே கடிந்து அப்புறப்படுத்துகிறேன்.
என் இயேசு ஆண்டவருடைய அபிஷேகமான இரத்தத்தின் முன்பாக, இயேசுவின் நாமத்தின் முன்பாக எல்லா தீமைகளையும் இயேசுவின் பெயராலே கடிந்து அப்புறப்படுத்துகிறேன்.
எனக்குள் இருக்கிற எல்லா தீமைகளே, தீமையின் ஆதிக்கங்களே, இயேசுவின் நாமத்திலே உங்களை கடிந்து அப்புறப்படுத்துகிறோம்.
எனக்குள் இருக்கிற எல்லா தீமைகளை, தீமையின் ஆதிக்கங்களை இயேசுவின் நாமத்திலே உங்களை கடிந்து அப்புறப்படுத்துகிறோம்.
என்னுள்ளும் என் பிள்ளைகளுக்குள்ளும் என் உறவுகளுக்குள்ளும் இருக்கிற எல்லா தீமைகளும் இயேசுவின் பெயராலே வெளியேறுவதாக.
என் உள்ளும் என் பிள்ளைகளுக்குள்ளும் என் உறவுகளுக்குள்ளும் இருக்கிற எல்லா தீமைகளும் இயேசுவின் பெயராலே வெளியேறுவதாக.
எங்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிற தீயவனின் தந்திரங்கள் தொலைந்து போவதாக.
எங்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிற தீய வழி தந்திரங்கள் தொலைந்து போவதாக.
இயேசுவின் நாமத்தின் மகிமைக்காக
இயேசுவின் நாமத்தின் மகிமைக்காக
நாங்கள் செயல்படுவோமாக.
நாங்கள் செயல்படுவோமாக.
பரிசுத்த ஆவியானவரே, எங்களை நிரப்புவீராக.
பரிசுத்த ஆவியானவரே, எங்களை நிரப்புவீராக.
எங்கள் ஆன்மாவின் விருந்தினராய் நீரே எழுந்தருளி வருவீராக.
எங்கள் ஆன்மாவின் விருந்தினராய் நீரே எழுந்தருளி வருவீராக.
ஆத்மாவின் உட்பணங்களை நீர் நிரப்புவீராக.
ஆத்மாவின் உட்பணங்களை நீர் நிரப்புவீராக.
எங்கள் ஜெபங்களை கேட்பதற்காக நன்றி செலுத்துகிறோம்.
எங்கள் ஜெபங்களை கேட்பதற்காக நன்றி செலுத்துகிறோம்.
ஹல்லேலூயா, Hallelujah, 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 hallelujah.
Hallelujah. Hallelujah. Hallelujah. Hallelujah. Hallelujah. Hallelujah. Hallelujah.
ஆண்டவர் உங்களை எப்பொழுது நிறைத்து கொண்டே இருக்கிறார். பிள்ளைகளே, நம்பிக்கையினாலே ஓடி வந்த உன்னை, உன் வீட்டை ஆண்டவர் இப்பொழுது ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிறார். உன் உடலுக்குள்ளே பரிசுத்த ஆவியின் அபிஷேக வல்லமையை ஆண்டவர் இப்பொழுது வைத்து கொண்டே இருக்கிறார். நீங்கள் வாழுகிற வீட்டினுடைய கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு எல்லை பகுதிகளை ஆண்டவர் இப்பொழுது அவருடைய படை வீரர்களான வான தூதர்களை வைத்து எல்லா தீமைகளிலிருந்தும் உன் வீட்டை ஆண்டவர் பாதுகாக்கிறார். உன் பிள்ளைகள் செல்லும் இடமெல்லாம் நான் உனக்கு காவலாயிருப்பேன் என்று சொன்ன அதே ஆண்டவர் இதோ உன் பிள்ளைகளை அவருடைய பரிசுத்த இரக்கத்தினாலே முத்திரையிட்டு பாதுகாக்கிறார். நீ எடுக்கிற எல்லா முயற்சிகளையும் ஆண்டவர் இன்றைக்கு புதிய கிருபையினாலே ஆசீர்வதித்து புதிய திட்டங்களை தந்து உன் திட்டங்களை வெற்றியாக்க போகிறார். ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். ஆண்டவர் இதோ உன்னை உயர்த்தி ஆசீர்வதிக்க இருக்கிற தேவன். நீ உயர்த்தப்படுகிற பொழுது நீ வாயிலிருந்து சொல்ல வேண்டிய ஒரு வார்த்தை, என் ஆண்டவர் எனக்கு இதை செய்தார், என் ஆண்டவர் என்னை உயர்த்தினார், நான் தான் போனேன், நான் தான் செய்தேன். இந்த நான் என்கிற வார்த்தையை எடுத்துவிட்டு என் ஆண்டவர் செய்தார், என் ஆண்டவர் எனக்கு உதவி செய்தார் என்று நீ சான்று பகருகிற ஒவ்வொரு நேரமும் ஆண்டவர் உங்களை, உங்கள் குடும்பத்தை, உன் தொழிலை அவர் உயர்த்த போகிறார். Praise the Lord.
Praise Lord.
Hallelujah.
Hallelujah.
ஆண்டவரே, உம்மை விட்டு விலகிய நேரங்கள் உண்டு, நான் இப்போ வந்திருக்கிறேன். நம்பிக்கையோடு இறையக்கூடிய இறைவேண்டல் என்பது ஏதோ வாசிக்கிற வார்த்தையினால் இல்லை, அது என் செயலில் இருக்கிறது. நம்பிக்கையோடு நான் உமக்காய் செயல்பட போகிறேன். கடவுள் நம்பிக்கையின் தேவனாய் வெளிப்பட்டார். எங்கேயோ உட்கார்ந்துக்கிட்டு நான் தான் தேவன் அப்படின்னு சொல்லலை, அவர் மனிதராய் இறங்கி வந்தார். இந்த திருவருகை காலத்தில் அதைத்தான் நீங்கள் தியானிக்கிறீர்கள். ஆண்டவர் உங்களுக்காய் இறங்கி வந்த தேவன் உங்களையும் இறங்கி போக சொல்றாரு. எப்படி? தாழ்ச்சியாய். அடுத்தவங்க பேசட்டும் நினைப்பதல்ல, நீ இறங்கி பேசுவது. அவர்கள் என்னை மன்னிக்கட்டும், இல்லை நீ மன்னிச்சு விடு. அவர்கள் எனக்கு கொடுக்கட்டும், இல்லை நீ கொடு. ஆண்டவர் லூக்கா பதினொன்று நாற்பத்தி ஒன்றில் சொல்றாரு, உட்புறத்தில் உள்ளவற்றை தர்மமாக கொடு, அப்பொழுது உனக்கு அனைத்தும் தூய்மையாயிருக்கும். Praise the Lord. யார் போய் கடவுளை பார்க்க போறாங்க? உங்களுக்கு ஆசை இருக்குதா? கடவுளை போய் நேரடியாக முகமுகமாக பார்க்கணும்னு ஆசை இருக்குதா? ஆசை இருக்கிறவங்கெல்லாம் வலதுகரம் உயர்த்தி சொல்லுங்க, ஹல்லேலூயா.
பரவாயில்ல, நிறைய பேர் எல்லாருமே கை தூக்கிட்டீங்க. கடவுளை போய் பார்க்கணும், எப்படி இருப்பார் ஆண்டவர்? யார் போய் கடவுளை பார்ப்பாங்க? மத்தேயு ஐந்து எட்டு சொல்லுது, மலை பிரசங்கம், சிறப்பான வார்த்தைகள். ஆண்டவர் சொல்றாரு, தூய உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள். இப்ப தூய உள்ளம்னா என்ன? எப்படி வரும் தூய உள்ளம்? ஆண்டவரை தேடி வரணும், ஆண்டவர் சொல்றதை கேட்கணும், அப்புறம் என்ன செய்யணும்? அவர் சொல்றதை செய்யணும். Praise the Lord. இதுதான் தூய உள்ளத்தினுடைய செயல்பாட்டின் தளம். அப்ப எதை செய்யணும்? எதை செய்யணும்? உள்ள இருக்கிறத ஃப்ரீயா கொடுக்கணும். என்ன இருக்குது உள்ள? நீ என்ன இருக்குதோ அதுதான் வரும். வெறுப்பு இருந்தால் வெறுப்பு வரும், வேதனை இருந்தால் வேதனை வரும். ஆண்டவர் அதெல்லாம் ஆண்டவருடையது அல்ல. ஆண்டவர் உனக்குள்ளே வைத்திருக்கிறது அன்பு, மகிழ்ச்சி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், தன்னடக்கம், நம்பிக்கை, அமைதி. Praise the Lord. இதெல்லாம் என்னது? தூய ஆவியாரின் கனிகள். ஹல்லேலூயா. இதை எடுத்து நீங்க கொடுக்க போறீங்க. திருவருகை காலத்தில் நிறைய கொடுங்க. அது எப்படியெல்லாம் கொடுக்க முடியுமோ கொடுங்க. ரோட்டில் ஒருத்தரை பார்ப்பீங்க, அவங்க பஸ் ஸ்டாண்டில் நிற்பாங்க. என்னக்கா அங்கே நிற்கிற? அவங்க சொல்லுவாங்க, என்னன்னு தெரில, ஒரு மாதிரி இந்த பக்கம்லாம் வலி, டாக்டர்கிட்ட போகிறேன், சீக்கிரம் போய் பாருக்கா, நேற்று தான் பக்கத்து வீட்டு அம்மா அப்படி தான் சொன்னிச்சு, செத்து போச்சு. இயேசுவே தெய்வம். ஆண்டவருடைய பிள்ளைகள் நல்லதை சொல்லணும். அக்கா கவலைப்படாத, நான் உனக்காக ஜெபம் பண்ணுறேன், ஆண்டவர் உனக்கு சுகம் தருவார், நீங்கள் போங்கக்கா சொல்லிப்பாரு. கணவர் போகும்போது எங்கே போறீங்க? ஆமாம், நீ போய் கிழிச்ச. இல்லை, மனைவியை குறைபடுத்தக்கூடாது. நீ பேசாமல் இரு, உனக்கு ஒன்றும் தெரியாது. இல்லை, நீ சொல்லுமா, ஒரு ஐடியா சொல்லுமா. மனைவி கிட்ட கேளுங்களேன், பிள்ளைகள்கிட்ட கேளுங்களேன். பாருங்க, இதுதான் பொறுமை, அன்பை கொடுக்கிற விதம். இது மாதிரி யோசிச்சு பாருங்க, எதெல்லாம் கொடுக்கலான்னு. உங்களுக்காக குருக்கள் நாங்கள் ஜெபிக்க போகிறோம். ஆண்டவர் உங்களை இறுதி ஆசீர்வாதத்துக்குள்ளே அழைத்து செல்ல போறார். பல காரியத்தை மீண்டுமாய் பார்க்க போறீங்க. எல்லாவற்றிலும் ஒரு புதிய அடையாளம் தெரிய போகிறது. Praise the Lord. எப்பொழுதும் சாப்பிட்ட உணவை போல அல்ல, இது உனக்கு ஒரு அருமருந்தான உணவாய் மாறப்போகிறது. உன் வீட்டுக்குள்ளே போகிற பொழுது எல்லாம் மாறி இருக்கும். இல்ல, நீ மாறி இருக்க போகிறாய். ஹல்லேலூயா. அதெல்லாம் அப்படியே இருக்கும், ஆனால் உன் பார்வை ஆண்டவர் மாட்டி தருவார். நீ என்ன செய்யணும்னு ஆண்டவர் உனக்கு சொல்லிக் கொடுக்க போகிறார். எல்லோரும் அப்படியே கண்களை மூடுவோமா? கரங்களை விரித்து உன் தெய்வத்திடத்திலே ஒரு வார்த்தை பேசிவிடு மகளே, ஒரு வார்த்தை பேசிவிடு மகனே. கண்களை மூடுவது உன்னை தாழ்ச்சியாய் ஒப்பு கொடுப்பதன் அடையாளம். கரங்களை விரிப்பது என்னால் ஒண்ணு முடியல சாமின்னு சொல்வதன் அடையாளம். என்னால் ஒண்ணு முடியல அப்பா. ஒரு மனுஷன் ஓடி வந்தான், எல்லாரும் முயற்சி பண்ணினாங்க, முடியல, என் பிள்ளைக்கு சுகம் கொடுக்க முடியல, உங்களால் ஏதாவது செய்ய முடிஞ்சா செய்யுங்கன்னு சொன்னான். ஆண்டவர் சொன்னால், இயலுமானாலா? ஆண்டவரை பார்த்தா நீ சொல்றியானாலா? நம்பினால் உனக்கு நடக்கும் என்று நான் சொன்னனே. அவன் உடனே காலில் விழுந்தான். அவன் உடனே காலில் விழுந்து ஆண்டவரிடத்திலே கண்ணீரோடு மன்றாடினான். ஆண்டவரே, என் நம்பிக்கையின்மை நீங்க மன்றாடுகிறேன், என் நம்பிக்கையை அதிகப்படுத்தும் அப்பா, நான் நம்புகிறேன் என்று சொல்லி ஆண்டவரிடத்தில் நம்பிக்கை எடுத்து வைத்த அன்புள்ளையே, ஆண்டவர் அந்த மகனின் நம்பிக்கையை கண்ணோக்கி பார்த்து அவன் இறைவேண்டலை கேட்டார். மகனை விடுவித்தார், கண்ணீர் துடைத்தார், கலக்கம் போக்கினார். இதோ உன்னை உயர்த்துகிற தேவன் உன் கண்ணீரை காண்கிறார். ஆண்டவரே என்று கூப்பிடு, இயேசுவேன்னு கூப்பிடு, தெய்வமேன்னு கூப்பிடு, தாவீதின் குமாரனே என்று கூப்பிடு. அவர் உன்னை இதோ மறந்து செல்லுகிற தேவன் அல்ல, அவர் உன்னுடைய நிலையை மறந்து போகிறவர் அல்ல, உன் கண்ணீரை காண்கிறவராய் இருக்கிறார். தெய்வமே, தெய்வமே, பிள்ளைகளின் அழுகுரலை கேட்கிற தெய்வமே, என் பிள்ளைகளின் கண்ணீரை கண்டேன் என்று சொன்னவரே, இதோ நான் இறங்கி வந்தேன் என்றவரே, இதோ இந்த நேரம் இந்த பிள்ளைகளின் கண்ணீருக்கும் கவலைக்கும் விடை சொல்ல இறங்கி வந்தவரே ஆண்டவரே, இந்த உணவை கூட எதிர்பார்க்காமல் இதோ பிள்ளைகள் முது பாதபடியிலே விழுந்து கிடக்கிற இந்த வேதனையான நேரத்திலே இவர்கள் கண்ணீர் களிப்பின் அடையாளமாய் மாறுவதாக, கண்ணீர் கவலைகள் மாறுவதாக, கசப்புகள் மாறுவதாக, தடைகள் விலகுவதாக, திருமண தடைகள் மாற்றமடைவதாக, குழந்தை பாக்கியம் இல்லாத அந்த தடைகள் நீக்கப்படுவதாக, கேன்சர் வியாதிகள், கட்டிகள், கர்ப்பத்தின் தடைகள் விலகுவதாக, இதய நோய்கள் விலகுவதாக, உடல் உபாதைகள் மாறுவதாக, பிள்ளைகள் தேடி வந்திருக்கிற எல்லா காரியத்தினுடைய அபிஷேக வல்லமை பிள்ளைகளுக்கு கிடைப்பதாக. ஹல்லேலூயா. நன்றி இயேசுவே, நன்றி தகப்பனே. பிள்ளைகளின் அழுகுரலை கேட்ட தெய்வமே, கண்ணீரை துடைக்க அவர்கள் மத்தியில் நீர் கடந்து செல்கிறீரப்பா. இதோ என் பிள்ளைகள் மத்தியிலே உம்முடைய ஆவியின் அபிஷேக வல்லமை கடந்து செல்வதை பார்க்கிறோம் அப்பா. இதோ அநேகர் விடுதலை பெறுவதை நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. அதற்காய் நன்றி செலுத்துகிறேன். பிள்ளைகளின் குடும்பங்களில் இழந்த மகிழ்ச்சி அவர்கள் மீட்டெடுத்துக் கொள்வதற்காய் நன்றி ஆண்டவரே. அமைதியை நீர் கொடுக்கிறீர், அதற்காய் நன்றி செலுத்துகிறோம். பரிசுத்த தெய்வமே, பிள்ளைகள் இரக்கம் பெறுகிறார்கள். உம்முடைய கரத்திலே ஆண்டவர் கொடுக்கிற இரக்கத்திற்காய் நன்றி. நீர் கொடுக்கிற மீட்புக்காய் நன்றி. நீர் கொடுக்கிற ஆசீர்வாத வல்லமைக்காய் நன்றி. தொடர்ந்து இந்த பிள்ளைகள் பயணிக்கிற ஒவ்வொரு காரியத்திலும் நீர் அவர்களுக்கு துணையாய் இருக்க போகிறீரே, அதற்காக நன்றி செலுத்தி ஒவ்வொரு மகனையும் மகளையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். நீரே பிள்ளைகளை நிறைவாக்குவீராக. இயேசுவின் சாட்சிகளாய் என் பிள்ளைகள் உயர்த்தப்படுவதற்காக நன்றி செலுத்தி தேவ மகிமைக்கு முன்பாகவே பிள்ளைகளையும் அவர்கள் குடும்பத்தையும் அவர்கள் மன்றாட்டுகளையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென், ஆமென்.